நான் கருப்பாக இருக்கேன் குள்ளமாக இருக்கேன் பார்க்க கருட மூடாக காட்டாம இருக்கான் இந்த நானே கொஞ்சம் உயரமாக வெள்ளையா இந்த பாலிடிக்ஸ் சுஸ்தீஸ் அப்படின்னு எதாவது பேசியிருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன் அதுவும் இவன் ஏ இவன் நல்லா நல்லா இது பண்ணுவான் போல் இருக்குது அப்படின்னு இந்த வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்னு ஒரு ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு எங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன் டே கருப்பா இருக்கிற கலும்பு இருந்தாண்டா அவளை இனிப்பா இருக்கிற சக்கர வருது தயவு செய்து எங்களை என் தம்பி அபு அவனை திருமணம் பண்ற அந்த தங்கச்சி அந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மை இந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவர் இந்த திருமணம் முடிஞ்சிருச்சு சிறுபான்மைங்க என்ன சிரிக்கிறீங்க எங்க அப்பா இளையராஜா இந்துங்க பெரும்பான்மைங்க என் தம்பி யுவன் சங்கராஜா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க சிறுபான்மைங்க அப்பன் பெரும்பான்மை மகன் சிறுபான்மை இவங்களை எந்த சிறப்பு வச்சு அடிக்கலாம் நீ சொல்லு நீ சொல்லு என் அருமை சகோதரன் ஏ ஆர் ரஹ்மான் வந்து இப்ப சொந்த அக்கா மைய என் தம்பி இருக்காங்க ஜிவி பிரகாஷ் இந்து இங்க பெரும்பான்மைங்க என் மருமை என் பெரும்பான்மை நீ சிறுபான்மைங்க எந்த நூற்றாண்டு நீங்க திருந்த மாட்டீங்க என்ன எம் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கோடி குருவீர்கள் வெக்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள ஏன் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெக்கப்படுவீர்கள் வெக்கப்படுவீர்கள் நான் உயிரை கொடுத்து நேச்சு நிற்பேன் நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக படித்து கிடிச்சு வேலைக்கு போய் சம்பாரித்து காதலிச்சு அவளை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அவள் எவ்வளவு காவலிப்பையில கட்டிட்டு வந்து அவன் கள்ளச்சாரம் குடிச்சு செத்து கிடப்பான் நேச நான் என் மனைவியை கூட்டிட்டு போவேன் அவள் வசதியா இருப்பான் நல்லா இருப்பா குடும்பம் நல்லா இருக்கும் என்னை எதிர்கொள்ள எப்படி அசிங்கப்பட்டு தலைகுணிவாளோ அப்படி என் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் ஒரு நாள் வைக்க தலை அதனால எனக்குலாம் எந்த வருத்தமும் என் மக்கள் இல்லை எனக்கு ஆட்சி அதிகாரங்கள் அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆட்சியாளர்கள் அந்த கட்சிகள் மேல இருக்கிற கோபம் என் மக்கள் என் மக்கள் மேல எனக்கு பரிதாபம் வருத்தம் தான் கோபமே கிடையாது பாவமா இருக்கும் பார்க்கும்போது பாவமா இருக்கும் அது ஒன்றும் செய்ய முடியாது ஒன்றே நான் உங்களுக்கு சொல்லுவேன் மக்கள் சரியில்லை என்று மட்டும் சொல்லிடாதீங்க அது குறிப்பா என் முன்னாடி சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மக்களில் தான் நீனும் வந்திருக்கேன் நானும் வந்திருக்கேன் எனக்கு ஓட்டு போட மறுக்கிறவன் வேற யாரும் இல்ல ஏன் ஆத்தாளப்பன் தான் ஏன் ஏன் மாமச்சினம் தான் கற்பிக்க ஆள் தானே ஆரம்பிச்சிருக்கோம் இப்ப நான் கற்பிக்கிறது ஏன் இவ்வளவு வேகமா போகாம மெதுவா வருதுன்னா நான் கருப்பா இருக்கேன் குள்ளமா இருக்கேன் பார்க்க காட்டா மாதிரி இருக்கான் நானே கொஞ்சம் உயரமா வெள்ளையா இந்த பாலிடிக்ஸ் சுஸ்டிஸ் அப்படின்னு பேசியிருந்தேன் வச்சுக்கிறீங்களே அதுவும் இவன் ஏ இவன் நல்லா நல்லா இது பண்ணுவான் போல் இருக்குது அப்படின்னு இந்த வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்னு ஒரு ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு இவங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன்டே டே கருப்பாக இருக்கிற கலும்பு இருந்தாண்டா அவ்வளோ இனிப்பாக இருக்கிற சக்கரை வருது தயவு செய்து எங்களை நம்புங்கடானா விட்டு தான் பிடிக்கணும் பொறுமை மிக அவசியம் பொறுமை மிக அவசியம் என் உடன் பிறந்தவர்களே என் தங்கைகளே தம்பிகளே என் அன்பு பெற்றோர்களே ஒரு கத்தரிக்காய் தக்காளி ஒரு கொத்தவரங்காய் புடலங்கா அதை விளைய வச்சு விதைச்சி முளைச்சி காய்ச்சி வர்றதுக்கு நீ மூணு மாதம் குறைஞ்சது காத்திருக்க குறைஞ்சது அறுபது நாள் ஒரு கொள்கையை விதைச்சி அதுவும் ஒரு புறையோடி போன அழுக்கு அறுபது ஆண்டு கால குப்பையை நீ ஐந்தாண்டுகளை கூட்டி எழனும்னா எத்தனை பொக்களைன்னு வச்சாலும் சரி வருது கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் காலம் எடுக்கும் உலகம் முழுமைக்கு மாறுதல்கள் இப்படித்தான் உருவாயிருக்கு மாறும் ஒரே நாள் இல்லை ஒரே நாளில் மாறும் நான் மாறியது போல நீங்கள் மாறியது போல ஒவ்வொருவரும் மாறினால் அடுத்த நொறி மாறுதல் அவ்வளவுதான் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும் நீ மண்ணை வென்று ஆள வேண்டுமா முதலில் மக்களின் மனதை வெல்லணும் இதயத்திற்கு நெருக்கமாக போய் நின்று அவனுடைய பிரச்சனை அவனுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லணும் எடுத்து சொல்லணும் இங்கே எப்படி ஒரு துருக்கிய பழமொழி நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம் நான் கூட என்னுடைய அலைபேசியில் வச்சிருந்தேன் எல்லாரும் படிக்கிட்டு காடுகளில் அடர்ந்த காடுகளில் மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டு கொண்டே இருக்குது ஆனால் மரங்கள் எந்த எதிர்வினையும் ஆற்றல வெட்டி வீழ்த்துற கோடாரி அதன் கைப்பிடியில் இருக்கிற காம்பு இருக்குல்ல கைப்பிடி அது மரத்தால் ஆனது அந்த கோடாரி போய் மரங்கள்ட்ட பேசுது நானும் உங்கால் தான் இந்த பாரு அந்த மரத்தாலான கைப்பிடியை காட்டி காட்டி நானும் உங்கால் சொல்லி சொல்லி வெட்டி சாச்சிக்கிட்டே இருக்கு அப்படிதான் இந்த திராவிட கட்சிகள் இந்த இந்திய கட்சிகள் நானும் உங்கால் நானும் உங்கால் தான் வெட்டிக்கிட்டே இருக்கான் வெட்டப்பட்டு வீழ்கிற மரங்கள் போல என் மக்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அந்த வீழ்ந்த மரங்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிள்ளைகள் நாங்கள் மாற்று மரங்களை நட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம் இதுதான் நம்மளால செய்ய முடியுது அரசியலில் தற்சோர்வும் சோம்பலும் தற்கொலைக்கு சமம் என்கிறார் ஐயா பெரியார் அவர்கள் சோந்தரது நேற்று சொன்னதான் நம்மை வெல்வதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி இருக்குன்னா தோல்வியை வெல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வராமல் போயிருமா வாய்ப்பு வராமல் போயிருமா என்ன நாம் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்று பொருள் தோல்வியே சொல்லிடுச்சு என்னை தொற்றுவிட்டு போனவன் வென்ற தோற்றதாக சரித்திரமே இல்லை அப்படி செய்தியே இல்லை வெற்றி எப்போதும் சிரித்து மகிழ வைக்கும் தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும் எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும் தோற்று தோற்று வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்கும் ஏறக்குறைய உங்கள் இதயம் எல்லாம் இரும்பாக மாறிவிட்டது இனி வெற்றி என்றால் அது அருமை தெரியும் இல்லை அருமை தெரியுது என்னன்னு அதனாலதான் நம்ம கத்துறோம் நம்ம இறக்கி இறக்கிவிடப்பட்ட முதலமைச்சர் வீட்டிலிருந்து வந்தவங்களா அமைச்சர் வீட்டிலிருந்து வாரிசா வந்தவங்க உங்களுக்கு தெரியுமா பசுமன் படத்துக்கு கதை பேசணும்னா காரைக்குடியில் போய் படப்பிடிப்பு தலம் பார்க்கணுன்னு எங்கள் அப்பா போய்ட்டு ஒரு அடர்ந்த பணங்காட்டில் இறங்குட மகனே சிறுநீர் கீழ்ச்சிட்டு போகலான்னு இறங்கி காரை இருந்தோன்னே இதாப்பா என் ஊர் என்ன ரொம்ப நேரம் பேசாமல் வண்டிலேயே வந்தார் என்னப்பாண்ணே இந்த ஊரில் பிறந்துட்டாடா இந்த பேச்சு பேசுகிறேன் நீ நம்ம முடியலைடா என்ன அப்படின்னே இந்த ஊரில் பிறந்ததினால்தாப்பா நான் பேசுகிறேன் என்னடா அப்படின்னு பசிப்பா வறுமைப்பா ஏழ்மைப்பா கவலையும் கண்ணீருமாக இருக்கிற என் தாய் தந்தைகளின் சொந்தங்கள் என் உறவுகள் பார்க்கும்போதெல்லாம் இன்னும் தெரியாத வெறி வருதுல்ல அந்த வலி வாய் வழியே வருகிற மொழியாக மாறுகிறது யார் கற்பிச்சு கொடுத்தது இப்படி பேசணும் இதை பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது கோபமா பேசுகிறார் இதயத்தில் நெருப்பெறியும் போது சில பொறிகள் வாய் வெளியே வந்து விழுகுங்கிறான் அப்படிதான் விழுகுது ஆனால் நாங்கள் எவ்வளவு நாகரிகமா பேசுறோம் எல்லா கோவத்தையும் பண்ணா யாரும் இங்கே உட்காந்து கேட்க முடியாது ரொம்ப கண்ணியத்தோட பேசு ஏன்னா எங்க தலைவன் அப்படி நீங்கள் எங்களை சிறுவர்கள் இவர்கள் என்ன செய்து விட முடியும் இவர்களுக்கு ஒரு பின்புற அப்படி என்ன கேதிங்க தான் பிறந்த இனம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து போராட தயாராக நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் ஒரு நாள் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கூடி குருவீர்கள் வெக்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள ஏன் இந்த பிள்ளைகளுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெக்கப்படுவீர்கள் நான் உயிரை கொடுத்து நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக படிச்சு வேலைக்கு போய் சம்பாரித்து காதலிச்சு அவளை காப்பாற்ற நினைக்கும் போது அவன் கள்ளச்சாரம் குடிச்சு செத்து கிடப்பான் நேச்சர் நான் என் மனைவி கூட்டிகிட்டு போவேன் அவள் வசதியாக இருப்பாள் நல்லா இருப்பாள் குடும்பம் நல்லா இருக்கும் என்னை எதிர்கொள்ள எப்படி அசிங்கப்பட்டு தலைகுனிவாளோ அப்படி என் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் ஒரு நாள் வைக்க தலைகுனிவார்கள் உங்கள் மேல் பேரன்பு வைத்து நேசித்த தவிர ஒரு விளையும் இந்த பிள்ளைகள் செய்யலையே ஒரு தவறும் செய்யவில்லையே உலக அரசியலை உற்று நோக்குகிற பிள்ளைகள் உங்கள் கையிலும் தான் இருக்கிறது உங்கள் உள்ளங்கையிலே உலகம் இருக்கிறது தட்டுங்கள் பிரிட்டனில் என்ன அமெரிக்காவில் என்ன ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவில் என்ன எப்படி தென்கொரியா கல்வியில் எப்படி சிங்கப்பூர் எப்படி ஒரு சின்ன நாடு அங்கே மழை நீர் எப்படி கழிவு நீர் எப்படி காவாய் இங்கே மழைநீரோட கழிவு நீரை கலக்க விட்டவர் மக்கள் இவர்கள் தான் இவர்கள் தான் குடிநீர் கழிவு நீர் கலந்து ஒருவன் இறந்து விட்டான் பேச்சில்லை இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சு பல மரணம் அதையே பேசிக்கொண்டிருந்தார்கள் ஒரே ஒரு மரணம் தம்பி ஆம்சாங்கின் மரணம் பெரிய மரணம் அறியப்பட்ட தலைவன் கொன்னா இந்த மரணத்தை விட்டு அந்த மரணத்தை விட அவ்வளவுதான் இந்த கோடுகளை எல்லாம் சின்ன கோடு ஆகணும் பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடு அவ்வளவுதான் அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் மரணம் ஒரு அறியப்பட்ட தலைவனின் மரணம் முடிஞ்சு இதாண்டா திராவிட மாடல் திராவிடியன்ஸ் பார்முலா இவ்வளவுதான் இவ்வளவுதான் நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டை நல்ல அரசியலும் கிடையாது நல்ல ஆட்சியும் கிடையாது நீ கொள்கை கோட்பாடு தத்துவம் கிடையாது கிடையாது நான் இல்ல இருக்கிறவரை போராடுவேன் இல்லைனாலும் சொல்லிட்டு போவேன் இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது எந்த தேசியும் அவன் எதிரி தான் தமிழனுக்கு மட்டுமில்லை கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் பீகாரிக்கும் எல்லாத்துக்கும் எதிரி தான் அவனுக்கு ஒரே மொழி இந்தி சமஸ்கிருதத்தை தூக்கிட்டு வருவான் அவனுக்கு இந்தியும் இல்லை சமஸ்கிருதம் உன் தாய்மொழி அவனுக்கு தேவையே கிடையாது உன் உரிமை அதை பற்றி கவலையே கிடையாது உன் உயிர் அதை பற்றி கவலையே கிடையாது உன் உடமை அதை பற்றி கவலையே கிடையாது எதை பற்றி சொல்லப்பட மாட்டான் நீ அவனுக்கு ஒரு ஓட்டு அவ்வளோதான் இதுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கு கீழான உணர்ச்சி எது மதம் அதை விட வெறி தர உணர்ச்சி சாதி இதை தவிர வேற ஏதாவது பேசியிருக்கா திரும்ப திரும்ப அண்ணன் உங்களுக்கு கற்பிக்க கடமைப்பட்டிருக்கேன் சாதி மதம் சாமி கடவுள் இதையே வைத்து அரசியல் செய்பவன் மக்களை பற்றி மக்களின் நலனை பற்றி அவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டான் இது என் தாயின் மீது தமிழ் மீது என் தலைவன் மீது சத்தியம் சிந்திக்க மாட்டான் இதேதான் நீங்க எப்படி என்னை வீழ்த்தினாங்க தெரியும் திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான் பறையனுக்கு அவுட்டு போட போற சீமனுக்கு அங்க போய் ராமதாசப்பா ஐயா அம்மா படையாச்சி ஓட்டுப்பட போற இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவர்கள் இவர்களை போய் போயிட்டு இருக்கிற உலகில் எங்கடா மதத்தை மதத்தை சாதி வைத்து மனிதனை மதிப்பிட்டிருக்கான் ஹூவாரி என்னடா நீ என்னடா எத்தனை எப்ப அடுத்த தலைமுறை அடுத்த அடுத்த தலைமுறை தலைமுறை இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் இளைய தலைமுறை பிரிஞ்சு நஞ்சுக்களுக்குள்ள இந்த சாதி மத நஞ்சை திணித்தால் நீ யார் நீ என்ன அரசியலை முன்னெடுகிற எப்போது மதம் சாதி கடந்து மனிதத்துக்கு வருவாய் எப்போது உலக உயிர்களை நேசிப்பாய் உன் இனம் நீ நீ மாதிரி உயிர்மனே மனிதனேயன் கவலை இல்ல கொக்கு செத்தா கவலை சிட்டு செத்தா கவலை வண்டு செத்தா கவலை பூச்சி செத்தா கவலை காக்கை சாகும் போது நீ பார்க்க இருக்கிறாய் யானை சத்த செய்தியை கேட்க பார்க்க நீ இருக்கிறாய் நீ சாகும்போது ஒருத்தனும் பார்க்க இருக்க மாட்டான் நீ இது சத்தியம் இது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற உயிரியல் சுழற்சியன் உடன் பிறந்தவனே இதுதான் இதை தாண்டி அறிவியல் அரசியல் உலகத்திலே கிடையாது இதை கத்துக்க அதுக்கப்புறம் எனக்கு ஓட்டு போடு எவன்டா மதத்தை வச்சு ஏ அரபியால வாழ்கிறவன் இஸ்லாம் பாகிஸ்தான் இருக்கிறவன் இஸ்லாம் இங்கே இருக்கிற நான் இஸ்லாம் அவன் அரேபியன் அவன் உருது நான் தமிழன்டா ஓர் இறையை ஏற்று நபி வழியை ஏற்று ஒரு மார்க்கத்தை ஒளிய அவன் உருது அவன் வங்காளி அவன் அரேபியன் நான் தமிழன் இதாண்டா என் அடையாளம் மாதிரி பைத்தியகர அவன் கிறித்தவன் அவன் பிரிட்டன் அவன் பிரிட்டன் கூட கிடையாது அவன் இங்கிலீஷ் அவன் பிரெஞ்சு அவன் டச்சு அவன் ஜெர்மன் நான் தமிழன் இதான் அடையாளம் ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் ஒரே மதம் தான் இஸ்லாம் ஏன் இத்தனை நாடு எதுக்கு நார்வே எதுக்கு ஸ்வீடன் ஜெர்மனி எதற்காக மொழி வழியே தேசிய நிலங்கள் இனங்கள் நீ அப்படியா இருக்க நீ ஒரு சாதிய இனம் என்று பேசிட்டு இருக்க பறையரா நம்ம இனத்தானா படையாச்சியா நம்ம இனத்தானா கவுண்டரா நம்ம இனத்தானா தேவரா நம்ம இனம் அல்ல அது குடியடையாளங்கள் மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் தான் இனம் இதான் உலக வர இறை இது என்னைக்கு கத்துக்கிற போற எப்ப படிக்க போற யார் உனக்கு சொல்லி தருவா சாதி மத உணர்ச்சியை தூண்டி ஓட்டப்பெறுகிற எந்த தலைவனும் இதை பேச மாட்டான் தமிழின ஓர்மைக்கு நிற்கிற பிரபாகரன் மகன் இதை பேச முடியும் இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை நீ போட்ட போடல என்ன ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது ஆனால் உன்னை பாதிக்கும் போது புரியும் வட இந்தியன் வந்து உன்னை அடிப்பான்னு உனக்கு புரியல திருப்பூர்ல அடிச்சான் ஒருத்தன் கீழே என் குரலத்துக்கு போடுறான் நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது பாதிக்கும் போது புரியும் என்று மதம் உன் அடையாளம் அல்ல மதம் மாறிக்கொள்ளக்கூடியது இன்னைக்கு இந்துவா இருக்கிற நான் இஸ்லாமா மாறுவேன் கிறிஸ்தவனா இருக்கிற மாதிரி இஸ்லாமா மாறுவேன் இஸ்லாம் இருக்கிற பெண்ணு நான் ஒரு முஸ்லிம் திருமணம் பண்ணிக்க முடியும் இந்து இந்துவா இருக்கிற பெண்ணு இஸ்லாம திருமணம் பண்ணிக்க முடியும் நடக்குது மாறிக்கொள்ள முடியும் மாறிக்கொள்ள முடியும் என் தம்பி அபுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் இந்த சிறுபான்மையின் ஒரு சிறுபான்மையின் ஒரு ஒரு சொல்லாடல் வச்சிருக்குது பல சிறுபான்மை மூளையில சிறுபான்மை அவனுக்கு சிந்தனை சிறுபான்மை இது இன சிறுபான்மை கிடையாது யாரா சிறுபான்மை சிறுபான்மை நேத்து என் தம்பி அபு அவனை திருமணம் பண்ற அந்த தங்கச்சி அந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மை இந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவன் இந்த திரு திருமணம் முடிஞ்சிருச்சு சிறுபான்மைங்க எங்க அப்பா இளையராஜா இந்துங்க பெரும்பான்மைங்க என் தம்பி சங்கராஜா இந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க சிறுபான்மைங்க அப்பம் பெரும்பான்மை மகஞ்சிறுபான்மை இவங்களை எந்த சிறப்பு வச்சு அடிக்கலாம் நீ சொல்லு நீ சொல்லு என் அருமை சகோதரன் ஏ ஆர் ரஹ்மான் வந்து சிறுபான்மை இங்க சொந்த அக்கா மைய என் தம்பி இருக்காங்க ஜிவி பிரகாஷ் இந்து இங்க என் மருமை என் பெரும்பான்மை நீ சிறுபான்மை இங்க ஏன்னா எந்த நீ நீங்க திருந்த மாட்டீங்க என்ன